ஏஓ இப்போ நம்ம ஆண்டிப்பாளையத்தில் மாரியம்மன் கோயில் இருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் வந்து உலர் விதை நேர்த்தி எப்படி செய்யறதுன்னு காமிக்க போகிறோம். இது எல்லாரும் சொல்லிட்டேன். இது நான் எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இது 1 கிலோ விதை நெல் விதை டிபிஎஸ் 5, சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம சூடோமோனஸ் வந்து 10 கிராம், 1 கிலோ விதைக்கு 10 கிராம் யூஸ் பண்ண போகிறோம். இதுவே வந்து 50 கிலோ பையா இருந்தால், 50 கிலோ மூட்டையாக இருந்தால் அதுக்கு வந்து அரை கிலோ யூஸ் பண்ணணும், 500 கிராம் யூஸ் பண்ணணும். இல்லை ப்ரைவேட்டில் வாங்குற சீடாக இருந்தால் பார்த்தீங்கன்னா 30 கிலோ பையாக தான் மேக்ஸிமம் இருக்கும். அந்த 30 கிலோ பைக்கு எவ்வளோ யூஸ் பண்ணணும்? 300 கிராம் யூஸ் பண்ணணும். இவ்வளோதான் விஷயம். இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். கொட்டியாச்சு சூடோமோனஸ். இப்போ 10 கிராம் வந்து ஒரு தோராயணமாக இந்த தீப்பெட்டி அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் இருக்கும். இது ஆனால் ஒரு நிமிஷம்,
இதை பாருங்க,
10 கிராம் அளவுக்கு ஒரு தோராயணமாக இதை அள்ளி போடுறோம். இது ஒரு 10 கிராம் இருக்கும். இல்லை ஜாஸ்தியாக போனாலும் இன்னும் தப்பு கிடையாது. இது ரொம்ப சாதாரண மெத்தடு. அப்படியே காமிங்க. இது எல்லா இடத்துலும் பரவணும் பார்த்துங்க.
ட்ரைவு தண்ணி ஊற்றாம செய்யறது.
தண்ணி ஊற்றாம
உலர்ந்த விதை இல்லை. தண்ணி ஊற்றிட்டாங்க.
இது தண்ணி ஊற்றாம வச்சு மூட்டையில் கட்டி வைக்கணும் 20 மணி நேரம் வைக்கணும்.
24 மணி நேரம்
இவ்வளோ தானே, சிம்பிளாக கலந்தாச்சு. எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி பார்த்துங்க. கலந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி நேரம் இருக்கணும். மேக்ஸிமம் 24 மணி நேரம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலர் என்ன செய்வீங்களோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
தண்ணியில் ஊற வச்சு 3 நாள் பறிச்சு
நீங்கள் மற்ற விஷயம்ல உங்களுக்கு இதாக ஒன்று.
ரொட்டீன்.
ஆனால் மினிமம் ஒரு 12 மணி நேரம், மேக்ஸிமம் 24 மணி நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. இவ்வளோதான் விஷயம்.
சரி, இந்த பாட்டில் அதில் கலக்கலாமா சார்? பாட்டில் கலக்கலாமா?
ஆமாம், கலக்கலாம்னா இப்போ 24 மணி நேரம் முடிஞ்சு, 24 மணி நேரம் கழிச்சு அந்த உயிரோடு கொடுங்க.
ம் டப்பா வேணும்.
இது பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரலம், இது தழைச்சத்து தரக்கூடியது.
ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க? விதை நேர்த்தி. விதை நேர்த்தி 100 மில்லி திரவ உயிர் உரத்தை தேவையான அளவு ஆரிய அரிசி கஞ்சியுடன் 1 ஏக்கருக்கு விதையுடன் கலந்து 300 நிமிடம், ஆமாம் சாரி 30 நிமிடம் நிழலில் உலர்த்தி பின் விதைக்கலாம்.
30 அரை மணி நேரம்.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 மில்லி எடுத்துட்டா போதும்.
ஆ சரி சரி.
இது செஞ்ச பிறகுதான் இதை செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் கலந்துக்கலாம். பாஸ்போ பாக்டீரியா இதில் அதே தான் போட்டிருக்காங்க. 100 மில்லி ஒரு ஏக்கருக்கு தேவையான வந்து 100 மில்லி. அதிகமாக போனாலும் தப்பு கிடையாது. இது வந்து எல்லாமே உயிர் உள்ளே இருக்கிறதால எல்லாம் நன்மை தான் செய்ய முடியும், தீமை செய்யவே செய்யாது.
ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இது செஞ்ச பிறகு, இது நம்ம சூடோமோனஸ் செஞ்ச பிறகு 20 நாள் கழிச்சு தான் இது செய்யணும். வாய்ப்பு உள்ளவங்க ரெண்டுத்தையும் பயன்படுத்தாலும் படுத்துங்க. ஆனால் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு விதை நேர்த்தி செய்யுங்க. பயிர் ஆரம்பத்தில் விளையும் பயிர் முளையில தெரியும். பசுமா இது பசுமரத்தாணி போல என்னது அடிச்சாதான் உள்ள இறங்கும். அதே மாதிரி தான் இளமையில் கல் சொல்றாங்க. என்னது இளமையில் கல்? நம்ம இளமையா இருக்கும் போதே நம்ம எவ்வளவு வந்து நல்லா செய்யறோமோ அந்த அளவு நல்ல அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால நம்ம பயிர் விளைச்சல்ல விதை நேர்த்தி வந்து ரொம்ப முக்கியமானது. விதை நேர்த்தி செய்யுங்க. கட் பண்ணுறோம்.